கல்யாணம் நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு பெரிய சுபகாரியம். அந்த மாதிரி சுபகாரியங்களுக்கு தேவையான இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம். ஒரு மாப்பிள்ளைய வரவேற்கணும்னாலும் சரி, ஒரு தாய் மாமனை வரவேற்கணும்னாலும் சரி, நம்ம கல்யாணத்துல பாத்தீங்கன்னா கல்யாணம் மட்டும் இல்ல, நம்ம காது குத்து, நம்மளோட சீரு, மொட்டை ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வந்து நம்ம வாசல்லே டேபிள்லே வரவேற்கிறதுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு அஹ், பெரிய விஷயம் என்னன்னா நம்ம இந்த சீர்வரிசை இந்த பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம். இந்த பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம் வந்து எல்லாத்துக்குமே வெளியில வாங்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். அந்த வெளியில வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். நம்ம பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம் இந்த பாப்பா கையில இருக்கு பாத்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இந்த பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம் எப்படி வெள்ளியை விட வெள்ளி மாதிரியே இருக்க மாதிரி எப்படி எவ்வளவு அழகான ஒரு பன்னீர் செம்பு சந்தன கிண்ணம் வச்சிருப்பாங்க. இப்படி இந்த பாப்பா கையில வச்சிருக்கிற மாதிரியே நீங்களும் ஒரு வரவேற்பு கொடுக்கணும், உங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணும், இது நம்ம வீட்டுல கையில இருக்கும்போது ரொம்ப அழகா இருக்கணும், நம்ம காஸ்டியூம்க்கு ஏத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விதவிதமான இருக்கக்கூடிய இந்த பன்னீர் செம்பை நீங்களும் உங்க ஃபங்க்ஷனுக்கு வாங்கி, எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, அப்படி பன்னீர் செம்பை வாங்கி நீங்களும் உங்களோட விசேஷத்தை ரொம்ப கிராண்டா ரொம்ப நல்லா கொண்டாட நினைக்கிறவங்க இந்த பன்னீர் செம்பு செட்ல மட்டும் கிட்டத்தட்ட சந்தனக்கிண்ண பன்னீர் செம்பு மட்டும் ஒரு ஐம்பது வகையான வெரைட்டிஸ் நாங்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி ச- பன்னீர் செம்பு சந்தனக்கிண்ணம் வாங்கணும், உங்க ஃபங்க்ஷனும் இது மாதிரி ரொம்ப அழகா இருக்கணும், உங்க வீட்டு மாப்பிள்ளை தாய் மாமனை நீங்களும் ரொம்ப அலங்காரப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இனி எங்க ஷோரூமான தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் சீர்வரிசை தட்டுக்கான நம்பர் ஒன் ஷோரூமான நம்ம ரித்திக் ரிஷாவில நீங்களும் வாங்கலாம். தமிழகத்திலே நம்பர் ஒன் ஷோரூம் ரித்திக் ரிஷா. இனி உங்கள் விசேஷம் எங்களோட. ஓகே.